இந்திய அரசியலமைப்பின் Article eleven என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article eleven என்ன சொல்கிறது என்றால், இந்திய குடிமக உரிமையை யாருக்கு குடிமக உரிமை கொடுக்கணும், எப்போது எடுக்கணும், யாரிடம் இருந்து அதை ரத்து செய்யணும் என்று தீர்மானிக்கிற அதிகாரம் பாராளுமன்றத்துக்கே உண்டு என்பதை Article eleven சொல்கிறது. சாதாரணமாக சொன்னால், இந்திய குடிமகன் யாராக இருக்கலாம், யாராக இருக்க முடியாது, இதை முடிவு செய்ய தேவையான சட்டங்களை உருவாக்கணும் என்ற அதிகாரம் இந்திய பாராளுமன்றத்திடம் இருக்கு. பாராளுமன்றமே இந்திய குடிமக உரிமை பற்றிய சட்டங்களை உருவாக்கும் சக்தி பெற்றது. இந்த அதிகாரத்தை அரசியலமைப்பே Article eleven கொடுத்திருக்கு. உதாரணம், இந்தியா Citizenship Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஒரு முக்கிய சட்டத்தை கொண்டு வந்தது. இதன் அடிப்படையில் தான் இன்றைக்கும் குடிமக உரிமை வழங்கப்படுவதும் ரத்து செய்வதும் நடக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.